எல்லா பிரசங்கமும் என்ன ஃப்ரேம் ஒர்க்ல இருக்குது? ஹெவன் ஆர் ஹெல். இந்த ஃப்ரேம் ஒர்க்ல தான் இருக்கு. இதுல இருந்து தான் முதல் மாற்றம் எனக்கு நடந்துச்சு. லோகத்துக்கு வரதை பத்தி இங்க பேசவே இல்ல. ஏன்னா பரமண்டலங்களில் இருக்க எங்கள் பிதாவே, எங்களை எல்லாரும் உம்மிடத்தில் அழைத்துக் கொள்ளும் நான் ஜெபம் சொல்லி தரல. உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் வருவோமாக இல்ல, உம்முடைய ராஜ்யம் இங்கே வருவதாக. அது ஹெவன் ஆன் எர்த். இந்த பூமியில தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு வருவதற்கு தான் நாம கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகளாக இருக்கிறோம்.
சாதிப்பதற்கான சாதக அறிக்கை இருபத்தி ரெண்டு. நாளும் இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். நான் என்னுடைய உணர்ச்சிகளுக்கு அதிகாரியாயிருப்பேன். அலைகள் எழும்பி விழுவது போல என்னுடைய மனோநிலை மாறக்கூடியது. நான் என்னுடைய உணர்ச்சிகளுக்கு அதிகாரியாயிருப்பேன். அலைகள் எழும்பி விழுவது போல என்னுடைய மனோநிலை மாறக்கூடியது. இன்றைய துக்கங்கள் நாளை மகிழ்ச்சியாக மாறும். இன்றைய துக்கங்கள் நாளை மகிழ்ச்சியாக மாறும். என்னுடைய மனோநிலை சரியில்லாவிட்டால் அந்த நாள் தோல்விகரமாக அமைந்துவிடும். என்னுடைய மனோநிலை சரியில்லாவிட்டால் அந்த நாள் தோல்விகரமாக அமைந்துவிடும். எனவே ஒவ்வொரு நாளையும் பலன் தரக்கூடியதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் மாற்றும்படி என் உணர்ச்சிகளை அடக்கி ஆள்வேன். ஒவ்வொரு நாளையும் பலன் தரக்கூடியதாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் மாற்றும்படி என் உணர்ச்சிகளை அடக்கி ஆள்வேன். என்னுடைய உணர்ச்சிகள் என் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த விடமாட்டேன். என்னுடைய உணர்ச்சிகள் என் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த விடமாட்டேன். என் நடவடிக்கைகளால் என்னுடைய உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்துவேன். என் நடவடிக்கைகளால் என்னுடைய உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்துவேன். தோல்வி, சோகம், சுய பரிதாபம் போன்ற சக்திகள் என்னை மேற்கொள்ளாமல் இருக்க கீழ்கண்ட திட்டத்தை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துவேன். சோர்வாய் உணரும்போது பாடுவேன். சோர்வாய் உணரும்போது பாடுவேன். சோகமாய் உணரும்போது நகைப்பேன். சோகமாய் உணரும்போது நகைப்பேன். கஷ்டமாய் இருக்கும்போது இருமடங்கு உழைப்பேன். கஷ்டமாய் இருக்கும்போது இருமடங்கு உழைப்பேன். பயப்படும் போது முன்னோக்கி பாய்வேன். பயப்படும் போது முன்னோக்கி பாய்வேன். தகுதி அற்றவனாய் உணரும்போது கடந்த கால வெற்றிகளை நினைப்பேன். தகுதி அற்றவனாய் உணரும்போது கடந்த கால வெற்றிகளை நினைப்பேன். மெத்தனமாய் உணரும்போது எனக்கிருக்கும் போட்டிகளை நினைப்பேன். மெத்தனமாய் உணரும்போது எனக்கிருக்கும் போட்டிகளை நினைப்பேன். மிதம் மிஞ்சிய நம்பிக்கையையும் பெருமையையும் அடையும் போது எனது தோல்விகளை எண்ணுவேன். மிதமிஞ்சிய நம்பிக்கையையும் பெருமையையும் அடையும் போது எனது தோல்விகளை எண்ணுவேன். இப்படி செய்வதால் உணர்ச்சிகளை சமதளத்தில் வைத்துக் கொள்வேன்.
மற்றவர்களுடைய கோபத்தையும் எரிச்சலையும் சகித்துக் கொள்வேன். பிறருடைய சொல் அம்புகளையும் அவமரியாதைகளையும் தாங்கிக் கொள்வேன். ஏனென்றால் மனோநிலையை கட்டுப்படுத்தும் ரகசியத்தை என்னைப் போல் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளால் ஆளப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்களுடைய கோபத்தையும் எரிச்சலையும் சகித்துக் கொள்வேன். பிறருடைய சொல் அம்புகளையும் அவமரியாதைகளையும் தாங்கிக் கொள்வேன். ஏனென்றால் மனோநிலையை கட்டுப்படுத்தும் ரகசியத்தை என்னைப் போல் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளால் ஆளப்பட்டிருக்கிறார்கள். இன்று என்னை வெறுப்போடு சந்தித்தவர்களை நாளை சந்திக்க மறுக்க மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் நாளை சந்தோஷமான மனநிலை அடைந்து பழக இனிமையானவர்களாக மாறியிருக்கலாம். நான் என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி பெருந்தன்மையுள்ளவனாய் நடந்து கொள்வேன். இன்று என்னை வெறுப்போடு சந்தித்தவர்களை நாளை சந்திக்க மறுக்க மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் நாளை சந்தோஷமான மனநிலை அடைந்து பழக இனிமையானவர்களாக மாறியிருக்கலாம். நான் என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி பெருந்தன்மையுள்ளவனாய் நடந்து கொள்வேன். நான் என்னுடைய உணர்ச்சிகளுக்கு அதிகாரியாயிருப்பேன். நான் என்னுடைய உணர்ச்சிகளுக்கு அதிகாரியாயிருப்பேன்.